இன்றைக்கு நம்முடைய ஹோமியோபதி மருத்துவமனை ஆரம்பித்து ஏறத்தாழ 50 ஆண்டுகள் பொன்விழா ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போ புதிதாக இந்த மருத்துவமனையை அடிக்கல் நாட்டி இன்னும் ஒரு சில மாதங்களிலே இது கட்டி முடிக்கப்படும். ஏற்கனவே இருந்த ஹோமியோபதி இடத்தை விட இந்த இடம் சில ஆண்டுகளிலே ஒரு சிறப்புமிக்க இடமாக மாறும். அருகிலே எய்ம்ஸ் மருத்துவமனை வருகிறது. அதே நேரத்தில் மாணவர்களெல்லாம் இன்னும் போக்குவரத்து வசதி, அந்த சாலை வசதியெல்லாம் கேட்டிங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டி முடித்ததற்கு பின்னால் நீங்கள் இங்கு வருகிற போது எல்லா வசதியோடு கூடிய மருத்துவ கல்லூரி சித்த ஹோமியோபதியாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை பொறுத்தளவு அவர் ஓய்வே இருக்காது. அவர் அண்ணன் ஓடிக்கிட்டே இருப்பார். ஓடுனா இதில் இல்லை, தமிழகம் முழுவதும் அவர் செல்லாத இடமே இருக்க முடியாது. எப்பயாவது வந்தால் 4 கட்டடத்தை திறந்துட்டு இருப்பார், இல்லைன்னா 4 கட்டடம் கொடுப்பார். அந்த மருத்துவமனையினுடைய தரத்தை உயர்த்தி கொண்டு இருப்பார். உட்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள் கூட இந்த மருத்துவ வசதியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்பது மிகப்பெரிய. இன்றைக்கு கொரோனா காலத்தில் இந்த துறை எந்த அளவிற்கு செயல்பட்டது என்பது இந்த நாட்டையே, இந்தியாவே திரும்பி பார்க்க வைத்த துறை தான் நம்ம துறை. ஏன்னா அந்த அளவிற்கு சிகிச்சையை ஒரு சிறந்த மருத்துவத்தை தந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கி எல்லா துறையும் தமிழகத்தில் துறையில் அத்தனை துறைகளையும் நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்பட வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நலம் காக்கும் ஸ்டாலின்றது மிகப்பெரிய வரவேற்பை கிராமப்புறத்து மக்களுக்கு கூட இன்றைக்கி போய் சேர்ந்துருக்கு. ஏதோ வருவாங்க, ஊசி மருந்து வாங்கிட்டு போவாங்க, அரசு மருத்துவமனையில் வருவாங்க, ஏதோ போயிட்டுருக்கின்ற நிலைமையை மாற்றி இன்றைக்கு தனியார் மருத்துவமனையில் கிடைக்கக்கூடிய அந்த வசதி, அந்த மருத்துவத்தை விட இன்றைக்கு அரசு மருத்துவர்கள் சிறப்பு மருத்துவமனைகளை, சிறப்பு மருத்துவர்களை கிராம மக்களுக்கு அனுப்பி அவர்கள் தன்னை முழுமையாக பரிசோதித்து விட்டு அவர்கள் காலையிலே வந்துவிட்டு உடனே செல்வதில்லை. தன்னை பரிசோதித்து அதற்கான என்ன மருத்துவம் எடுக்க வேண்டும் என்ற அந்த ரிப்போர்ட் பெறுவதற்கு மாலை 4 மணி ஆயிரும். அந்த 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்க அதை பெற்றுக்கொள்ள போகிற போது மிக மிக மகிழ்ச்சியாக இன்றைக்கு அந்த அளவிற்கு தன் உடல்நலத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் மட்டுமல்ல, தேவை என்பதை கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் கொண்டு சேர்த்திருக்கிறது இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை. அதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. அதுபோல தான் இந்த ஹோமியோபதியை பொறுத்தளவு சில பேர் அந்த கொரோனா காலத்தில் நாங்கள் ஹோமியோ மருத்துவமனையில் வைரஸ் வெட்டிருக்கோம்னு சொன்னாங்க. அதுக்கு தான் அந்த நேரத்தில் திருமங்கலத்தில் ஒரு 50 படுக்கையை தனியாக கொண்டு அன்னைக்கு அதுவும் சிறப்பாக பண்ணாங்க. அதில் இந்த செவிலியர் டாக்டர்களுடைய பங்கு எந்த அளவிற்கு சிறப்பாக இருந்ததோ அவர்களுக்கு துணையாக செவிலியர்களுடைய செயல்பாடுகளும் மிகச் சிறப்பாக இருந்தது. இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு 73 லட்சம் ரூபாய், 73 கோடி ரூபாயில் இந்த கல்லூரி இன்றைக்கு துவங்க இருக்கிறது. இது மதுரைக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா ஒரே ஒரு கல்லூரி இருக்கிறது, அதில் சிறந்த கல்லூரியாக இந்த பொன்விழா ஆண்டில் கொடுத்திருப்பது இந்த கல்லூரிக்கும் பெருமை, மதுரைக்கும் பெருமை. அதனால் இன்னைக்கு பல ஆண்டு காலமாக நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு போராடினதுக்கு முதல் பிள்ளையார் சொல்லி போட்டது மதுரை தான். ஆனால் அதை போராடி பெற்றுக் கொடுத்தவர் நம்ம அமைச்சர், நம்ம முதலமைச்சர் எல்லா பேரும். இது எங்கெங்கேயோ கொண்டு போக போனாங்க. புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் தஞ்சாவூருக்கு இடையில மருத்துவமனை வந்ததாகவே சொன்னார்கள். ஆனால் மதுரையில் தான் எல்லா வசதியும், அது ரயில் போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, விமான போக்குவரத்தாக இருந்தாலும், தரை போக்குவரத்தாலும் அவங்க கேட்கக்கூடிய அத்தனை கண்டிஷன் இருக்கக்கூடிய இது மதுரைன்னு சொல்லித்தான் மதுரைக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் வேலை ஆரம்பித்து நடைபெற்றிருக்கிறது. அதனால் நீங்கள் இந்த சிறந்த கல்லூரியிலே ஆரம்பித்திருக்கிற போது சொன்னாங்க, நம்முடைய ஆணையர் சொல்கிற போது 20 பேரில் ஆரம்பித்து அப்புறம் 25 பேர் ஆக்கி இப்போ 50 பேர் ஆக்கி பல்வேறு மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கிறவர்கள் அரசு துறையில் இன்றைக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். எனவே மக்கள் சேவையில் உங்களுடைய எத்தனையோ சேவை இருந்தாலும் இன்றைக்கு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள், இன்றைக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறவர்கள், அதை போல பொதுவாக இருக்கிறவர்கள், தெய்வத்துக்கு அடுத்தபடியாக தெய்வத்தை வணங்குகிறவர்கள், தனக்கு சோதனைகள் வருகிற போது மருத்துவத்தை பெறுகிற போது அவர்கள் தன்னுடைய மருத்துவர்களைத்தான் கடவுளாக நினைப்பார்கள். அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்கள் சிகிச்சை பெறக்கூடிய அளவில், அதனால் சிறந்த பணி என்பது மருத்துவ பணி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்படி உங்களுடைய பணி நல்லபடியாக சிறந்து இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்கு ஒரு சிறந்த கல்லூரியை இங்கே உருவாக்குவதற்கு வழங்கிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதுரை மாவட்ட மக்களுடைய சார்பிலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.